சாமி உங்க கூடவே இருக்கிறதுக்கு உண்டான அறிகுறி என்னங்க? நான் இருக்கேன்னா என் சாமி என் கூடயே இருக்கு. ஏன் நான் எங்கே போனாலும், நான் என்ன காரியம் செஞ்சாலும், என்ன செயல் செஞ்சாலும் என் கூடவே இருக்கு அப்படின்னா எது மாதிரியான அறிகுறி இருக்கும்? நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேங்க. எதுக்கு சாமியாடியோட வாகனம் இந்த தேகம்? சாமியாடி எதுக்கு குல மக்களை மனிதர் மேலே வருது அப்படின்னா, நம்ம கூடவே நம்ம சாமி இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் சாமியாடிகள் பார்த்துருப்பீங்க. சாமியாடிகள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க எப்பயுமே வந்து ஒரு உள்ள கையில் ஒரு அணிகலன் வச்சுருப்பாங்க, காப்பு வச்சுருப்பாங்க. இல்லைன்னா அந்த தெய்வத்துக்காக ஏதாவது ஒன்று கூடவே நிரந்தரமாக ஒன்று வச்சுருப்பாங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். உங்கள் கூட உங்கள் மேலே வர்ற சாமி குல தெய்வம் உங்கள் கூடவே இருக்குது அப்படின்னா எது மாதிரியான அறிகுறிகள்? ஒன்று என்ன அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துக்கு, அதாவதுங்க நம்ம சாமி என் கூடவே இப்போ எப்பயுமே என் கூடவே இருந்தால் நான் எப்படிங்க எல்லா என்னுடைய தனிப்பட்ட என்னுடைய ஒரு சில இதெல்லாம் ஆசை பாசங்கள் எப்படிங்க நான் இருக்க முடியும்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். ஆனால் எப்போ விலகி நிற்கணுமோ அப்போ விலகி நிற்கும். ஆனால் எப்பெல்லாம் கூட நிற்கணுமோ அப்பெல்லாம் கூட நிற்கும். அதைத்தான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். சரிங்க, இப்போ நமக்கு நான் இருக்கேன்னா என் மேலே ஒரு சாமி வருதுன்னு வைங்களேன், எனக்கு ஒரு எண்ணம் ஃபஸ்ட்டு என்னுடைய சிந்தனைகள் இருக்குல்ல, என்னுடைய சிந்தனை தவறான சிந்தனையாக போகுது அப்படின்னா அந்த தவறான சிந்தனையை மாற்ற முயற்சி பண்ணோம். அந்த தவறான சிந்தனையை நான் மாறாமல் நான் அதுலேயே நான் து துணிஞ்சு நான் நின்னேன் அப்படின்னா சாமி என்னை விட்டு கொஞ்சம் விலகி நிற்கும். புரிகிற மாதிரி சொல்கிறேன். எனக்கு வந்து ஒரு ஒரு காமம் அதிகமாக வருதுன்னு வைங்களேன், அந்த நேரத்தில் தெய்வம் ஏதாவது மாற்று மடை ஏதாவது ஒன்றை கொண்டு வந்து அதுலேருந்து என்னைய இதில் மீட்க முயற்சி பண்ணோம். ஆனால் என்னை மறுபடியும் மறுபடியும் நான் அந்த அந்த விஷயத்திலே நான் போனேன் அப்படின்னா அந்த நேரத்தில் சாமி என்னை விட்டு விலகி நின்றோம், என்னை இந்த இந்த தேகத்தை விட்டு விலகிறோம். இது ஒன்று. அடுத்து இந்த தேகம் எப்போ மனதளவு உடல் உடலளவு சுத்தமாகுதோ அப்போ தான் மறுபடியும் அந்த தெய்வம் என் கூட வந்து நிற்கும். சரிங்க, இது ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, நான் ஏதாவது ஒரு இடத்துக்கு போகிறேன் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு தெய்வம் இருக்குது, வேற ஒரு தெய்வம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல எனக்கு சாமி வந்துடும். சாமி வந்துடும் அப்படின்னா என் உடம்பாவது ஜிம்மு ஜிம்முன்னு புல்லரிச்சிடும். அதே சமயம் வேற ஏதாவது ஒரு இடத்துக்கு போகிறேன், அந்த இடத்துல ஏதோ ஒரு பேராபத்து இருக்குது, அந்த பேராபத்தை சரி பண்ணுறதுக்கு என் மேலே இருக்க சாமி ஊக்கமாக அந்த இடத்துல ஒரு அவயத்தை போடுறதோ இல்லை வேற மாதிரியான ஒரு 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 எப்படி சொல்கிறது அப்படின்னா ஒரு உடம்பு முறுக்கேறி ஒரு பார்வை ஒரு முறைச்சு அது மாதிரியான ஒரு தோற்றம் என்ன எரியாமையே நடந்துடும். ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்ல ஆசைப்படுறேன். ஒருத்தர் வீட்டுக்கு ஒருத்தர் போகிறார், ஒரு சாமியாடி. அவர் வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு கட்டு போன சோறுக்கு அவர் அறியாமல் வேகமாக ஒரு அவயத்தை போட்டு வீட்டுக்குள்ளே போகிறார். காரணம் என்ன? அங்கே ஏதோ ஒரு தீ வினைகள் ஒரு கட்டு இருக்கிறதுனால அந்த கட்டை உடைச்சு உள்ளே போகிறார். இது ஒன்று. இது இல்லாமல் என் கூடவே சாமி இருக்கிறதுக்கு அறிகுறி என்ன அப்படின்னா, இப்போ இப்போ என்ன சொல்கிறது அப்படின்னா, ஒரு பெண்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த பெண்கள் மேலே சாமி இருந்துச்சு அப்படின்னா ஒரு சில ஆசாவாசங்கள் வந்து அவங்களுக்கு அந்த இடத்துல எப்படி சொல்கிறது அப்படின்னா, இப்போ அசைவம் சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க, அசைவத்தை சாப்பிட்ருவாங்க. ஆனால் அந்த சாமிக்கு அசைவம் ஏற்றுக்கல, அசைவம் சாப்பிட்ற சாமின்னா தெரியாது, அசைவம் ஏற்றுக்கல அப்படின்னா அவங்கள ஒரு மாதிரி பெரட்டி எடுத்துரும். ஏதாவது ஒரு வயிறு வலி, ஒரு தூக்கம் இல்லாமல், ஒரு கையோடு ஏதாவது ஒரு சின்ன ஒரு நொடியை கொடுத்துரும். அசைவத்தை போய் தொட்டா கூட ஏதோ கையெல்லாம் ஏதோ வந்து ஏதோ நரகளை தொட்டமானிக்கே ஒரு உணர்வு அப்படி கொடுத்துரும். அதாவது சாமி கூடவே இருந்துச்சு அப்படின்னா இதெல்லாம் நடக்கும். ஒரு ஏதாவது ஒரு வீட்டுக்கு போய் ஒரு மூணு வீடு ஏதாவது ஒரு தீட்டு வீடுகளில் ஏதாவது போய் அந்த ஒரு மாதிரி இல வீடுகளில் சாப்பிடாத சா சாப்பிடக்கூடாதுன்னு சாப்பிட்டாங்கன்னு வைங்களேன், உடம்பு சேராது, உடம்புக்கு சேராது. ஏதாவது ஒரு சின்ன காய்ச்சல் வந்துடும், சரியா தூக்கம் வராது, மன உளைச்சல் வந்துடும். இதெல்லாம் வந்து பெண்களுக்கு இருக்கும், அதே சமயம் ஒரு சில ஆண்களுக்கு இருக்கும். ஆண்களுக்குமே இந்த இது போன்ற வீடுகளில் போய் ஏதாவது இந்த தீட்டு வீடுகளில் அந்த அது அதாவதுங்க ஒரே ஒரு விஷயம்தான், தெய்வத்தை சுமக்கிறோம் அப்படின்னா தெய்வத்துக்காக நாம் ஒரு சில விஷயங்களை அர்ப்பணிக்கணும். அப்போ இது போன்ற சுத்தமில்லாத இடங்கள்ல இருந்து நம்ம தள்ளி நிற்கணும். அங்கே அன்ன ஆதாரம் நீர் எதுவுமே நம்ம எடுத்துக்க கூடாது. அப்படி எடுத்துக்கிட்டோம்னா நம்மளை அது பாதிக்கும். நம்ம மேலே இருக்க தெய்வத்தை பாதிச்சிச்சு அப்படின்னா அதனுடைய வேகம், அதனுடைய சாடல் அந்த சாமியாடிகளுக்கு விழும்போது அந்த சாமியாடிகள் அந்த இடத்துல கொஞ்சம் பாதிக்கப்படுவாங்க. சரிங்க, இதெல்லாம் இருக்கட்டும். இது இல்லாமல் இப்போ நான் இருக்கேன்னா என் மேலே சாமி இருக்குன்னு வைங்களேன், என்னை தேடி ஒரு தீய சக்தி வருது, என்னை தேடி ஒரு ஏவலே வருது, ஏதோ ஒரு செய்வினையே வருது. அப்போ என்ன ஒண்ணு தெரியுமா? அந்த ஏவல் வந்து அப்படி வர்றதுக்கு முன்னாடியே என் மேலே இருக்க தெய்வத்தை கட்டி என் தெய்வத்தை முடக்கி நின்று என்னைய தாக்குனாலும் என் மேலே இருக்கிற சாமி அதை உடைச்சு என்னைய ஒரு ஊக்கத்தை கொடுத்து, ஒரு தெம்பை கொடுத்து, ஒரு தைரியத்தை கொடுத்து அதுல இருந்து மீண்டு என்னைய காப்பாற்றி விட்டுரும். இப்போ ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து அவர் ஒரு ஏவல் அவரை வந்து தொடுது அப்படின்னா அவரால் கை கால் அசைக்க முடியல, அவருடைய அவருடைய ஒரு அவ அவர் பேச முடியல, வாய் திறக்க முடியல அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா அவருடைய தெய்வம் அந்த இடத்துல பக்கத்துல அது ஒரு இதுல பேச முடியாத நிலைமையில இருந்தாலும் ஊக்கமா எல்லாத்தையும் மேடேறி வந்து நமக்கு தைரியத்தையும் ஊக்கத்தையும் அந்த வாகனத்தை கொடுத்து அந்த ஏவலையே அடிச்சு உடைச்சு வந்த திசையை பார்த்து தெரிச்சு ஓட வச்சிரும். அது நம்ம மேல இருக்கிற சாமி. அதாவதுங்க ஒரே ஒரு விஷயம்தான், இப்போ என் மேலே ஒரு சாமி இருக்குது அப்படின்னா என் சாமி என் மேலே இருக்க சாமியை நான் மெருகேற்றணுங்க, மெருகேற்றணும், நான் சக்தி கொடுக்கணும். அதுக்கு என் உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், என்னுடைய மனம் ஆரோக்கியமாக இருக்கணும், நான் நல்ல விஷயங்களை நான் நல்லபடியாக நான் சிந்திக்கணும், தீய வழியில போகக்கூடாது, கெட்டது யாருக்கும் நினைக்கக்கூடாது. அது மாதிரி நான் சரியான பாதையில் இது போன்று நான் இருந்தேன் அப்படின்னா என் தெய்வம் என் மேலே ஊக்கமாக நிற்கும். நான் எங்கே போனாலும் இது ஒரு பிரச்சனை, நீ இங்கே போகாத ஒரு பிரச்சனை, இங்கே போகாதன்னு உங்களுக்கு தடங்களை கொடுக்கும், பல சவண தடைகளை கொடுக்கும், அசரீத வாக்குகளை கொடுக்கும்.
அதே சமயம் என்ன நடக்குது, என்ன நடந்துச்சு, என்ன நடக்க போகுதுங்கிறத படம் போட்டு காட்டும். அதுல இருந்து நீ எப்படி உன்னை நீ பாதுகாக்கணும், அதுல இருந்து நீ எப்படி அதை நீ அந்த பிரச்சனையை நீ சரி பண்ணணும்னு எல்லா விஷயங்களையும் சொல்லி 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 அழகா கொடுக்கும். சரிங்க, இப்ப தலைப்புக்கு வருவோம். கூட இருக்கிற அப்ப நான் சொன்ன அறிகுறிகள் எல்லாமே சொல்லிட்டேன். என் கூட சாமி இருக்கு அப்படின்னா நான் சொல்லிட்டேன். சரி, இது இல்லாம என்னுடைய தேகத்துல என்னுடைய தேகத்துல என்னுடைய ரத்தமும் சதையுமாக எனக்குள்ள கலந்த தெய்வம் பலவீனப்பட்டுச்சு அப்படின்னா நானும் பலவீனப்படுவேன். எப்படி சொல்றது அப்படின்னா, என் தெய்வத்துக்கு தேவையானது எதுவுமே கொடுக்கல, என் தெய்வத்துக்கு தேவையான பூஜை புனஸ்காரம் எதுவுமே கொடுக்கல, என் தெய்வத்துக்கு தேவையானதை எதையுமே கொடுக்காம பல வருடங்களாக அந்த தெய்வத்தை பசியும் பட்டினியும் உண்ண உணவு இல்லாம உடுத்த உடை இல்லாம இருக்க இருப்பிடம் இல்லாம இருந்துச்சு அப்படின்னா அந்த சாடலானது எனக்குள்ள தெரியும். நானுமே அதை உணருவேன், நானுமே அந்த கஷ்டத்தை நான் படுவேன், நானுமே சந்தோஷமா இருக்க மாட்டேன். இதுவும் ஒரு சில அறிகுறிகள் தான். அதே மாதிரி நாம ஊக்கமா இருந்தா சாமிக்கு ஊக்கமா இருக்கும் ஆயிடுமாங்கன்னு அப்படி கிடையாது. தெய்வம் சாமி தான் நம்மளை தொடுதே தவிர நம்ம போய் சாமியை தொடலை. அப்ப இதெல்லாம் இதெல்லாம் இது ஏன் சொல்றேன் அப்படின்னா, சாமியாடிகள் ஒரு சில நேரங்கள் அசந்து நிற்பாங்க. அதாவதுங்க, ஒரு செயல் செய்யும் அதிகாரம் ஒரு தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிக்கு கொடுக்குது அப்படின்னா அந்த செயலை செய்யும் அந்த தெம்பையும் திராணியையும் தைரியத்தையும் உற்சாகத்தையும் வேகத்தையும் தன்னம்பிக்கையையும் அந்த சாமி கொடுத்துரும். அந்த அந்த இதை கொடுக்காம வேற எந்த ஒரு செயலையும் அதிகாரத்தையும் கொடுக்காது. ஏன்னா, ஏய் உன்கிட்ட இந்த இந்த செயலை கொடுக்குறேன், நீ இதை செஞ்சு முடிப்ப, உன் கூட நான் நிற்கிறேன், உனக்கு இதெல்லாம் இருக்கு, அதனால இதை உன்னால செஞ்சு கொடுக்க முடியுங்கிற அந்த தகுதியான ஆட்கள்கிட்ட மட்டும்தான் அந்த செயலை கொடுக்கும், அந்த அதிகாரத்தை கொடுக்கும். அவங்கள தொடு, அவங்க மேல சாமி வரும். அதனால தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் எல்லாத்துக்கும் சொல்றேன், உங்கள் உடலில் ரத்தமும் சதமும் சதையுமாக, உங்கள் எண்ணமும் சிந்தனையுமாக, உங்களில் செயல்பாடாக உங்க சாமி, நீங்க ஒரு சாமியாடியா இருந்தா உங்க கூட உங்களுடைய இதய துடிப்பிற்கு மறுதுடிப்பாக உங்க குலதெய்வம் துடிச்சுக்கிட்டே இருக்கும், கண்காணிச்சுக்கிட்டே இருக்கும். குலதெய்வத்தோட வேலை என்ன தெரியுமா? குலமக்கள் எல்லாத்தையும் கண்காணிச்சு எல்லாத்துக்கும் முடிஞ்சளவு நல்ல நேரங்களை கொடுத்து காத்து நிற்கிற ஆகச்சிறந்த முழுமையான பொறுப்பு தான் குலதெய்வத்துக்கு பொறுப்பு. அதனால நான் அறிஞ்ச குலமக்கள், தெய்வத்தை சுமக்கிற குலமக்களுக்கு கூடயே இருக்கிற என்னென்ன அறிகுறிகள் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு உற்சாக பதிவாக இன்றைய பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.